ஃபோனில் ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு UIDAI போடுங்க. போட்டிங்கன்னா வெப்சைட் கிளிக் பண்ணிங்கன்னா முதல் வெப்சைட் UIDAI, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான லாங்குவேஜ் கேட்கும். தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ். அதை கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா டவுன்லோடு பதிவிறக்கம், ஆதார் பதிவிறக்கம் இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி எல்லா வெப்சைட் இருக்கும். உங்களுக்கு ஆதார் பதிவிறக்கம் வேணும் அப்படின்னா ஆதார் பதிவிறக்கம் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் எண்ணை வந்து உள்ளிட்டுருங்க. உள்ளிட்டுட்டு கீழே கேப்சர் கோடு வந்து கரெக்டாக போட்டுருங்க. கேப்சர் கோடு கரெக்டாக போட்டுட்டு ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வந்துடும். ஓடிபி வந்து உள்ளிட்டுட்டு ஓடிபி வந்து உள்ளிட்டிங்கன்னா உள்ளே போயிடும். ஃபைல் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபைல் ஓப்பன் ஆனோடனே ஃபைல் ஓப்பன் பண்ணியோ இல்லை அது வெளியே வந்து ஃபோல்டரில் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபோல்டரில் போய் பண்ணியிருக்கேன் பாருங்கள். என் டாக்குமெண்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணுறேன். ஃபைல் ஓப்பன் பண்ணி டாக்குமெண்ட்டில் இருக்குது பாருங்கள் ஆதார் கார்டு. அதோடைய பாஸ்வேர்டு வந்து பாருங்கள், ஆதார் கார்டு இருக்குது. அதோடைய பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய நேமோட ஃபஸ்ட்டு 4 லெட்ரு கேபிட்டலில் போட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த்து இயரை வந்து டைப் பண்ணணும். நான் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், முருகன் எடுத்துக்கிறேன். முருகன் எடுத்துக்கின்னா MURUGI G.